காசாவில் செயலிழந்து பரிதாபமாக நிற்கும் இஸ்ரேல். புகையும் அமெரிக்க இஸ்ரேல் உறவு. உண்மையா அல்லது நாடகமா? அமெரிக்காவின் வரிப்பணத்தை இஸ்ரேல் காசாவில் வீணடித்தது என்று ஜோ பைடன் காட்டமாக கூறியுள்ளார். காசாவுக்குள் உலக நாடுகளைத் தடுக்கும் இஸ்ரேல் அமெரிக்க துறைமுகத்தை தடுக்குமா? இன்று ஜோ பைடனின் ஸ்டேட் ஆஃப் யூனியனில் நிகழ்த்திய உரையில் காசாவில் இஸ்ரேலுக்கு எதிரான ஒரு குறிப்பிடத்தக்க எதிர் கருத்துக்களின் வளர்ச்சி அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலுக்கிடையிலான புகைச்சலை வெளிப்படுத்தியுள்ளது. பொதுமக்களின் கட்டுமானங்களை அழிப்பது மற்றும் படுகொலைகளைச் செய்வதைத் தவிர உலகம் ஏற்றுக்கொள்ளும்படி எதையும் செய்ய இயலாமல் காசாவில் இஸ்ரேல் செயலிழந்து பரிதாபமாக நிற்கிறது. ஆக்கபூர்வமான செயல்கள் எதையும் திட்டமிடவும் முடியவில்லை. ஹமாஸை அழிக்கும் திறமையும் இஸ்ரேல் பயங்கரவாதிகளுக்கு இல்லை. பணயக் கைதிகளை மீட்க வழியும் இல்லை. இந்த நிலையில் தற்சமயம் இஸ்ரேலுக்கு இருக்கும் ஒரே வாய்ப்பு அமெரிக்காவின் ஆதரவை நம்பியிருப்பதுதான். காசா பகுதிக்குள் எந்த நாடும் எக்காரணத்தை முன்னிட்டும் நுழையக்கூடாது என்று கடுமையான எச்சரிக்கைகளை இஸ்ரேல் வெளியிட்டிருந்தது. இதன் காரணமாகவே ஈரான், சீனா, ரஷ்யா உள்ளிட்ட பல வல்லரசு நாடுகள் மனிதாபிமான உதவிகளை கூட கொண்டு சேர்க்க முடியாமல் தயங்கி நின்றன. இந்த நிலையில் காசாவில் அமெரிக்கா நிறுவும் தற்காலிக துறைமுகம் இஸ்ரேலின் கட்டளைகளுக்கும் எச்சரிக்கைகளும் பிரத்யேகமாக விதிமுறைகளை மீறிய நிலையில் நடைபெறுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. காசாவில் அந்நிய நாடுகளின் செல்வாக்கை எதிர்ப்பது பற்றிய எண்ணங்கள் இன்னமும் இஸ்ரேலுக்கு ஏதேனும் இருந்தால் அமெரிக்காவின் தற்காலிக துறைமுகம் அதற்கு முற்றுப்புள்ளி வைக்கிறது. அதாவது காசாவில் அந்நிய நாடுகளின் செயல்பாடுகளை தடுக்கும் இஸ்ரேல் தற்போது காசா மண்ணில் அமெரிக்காவின் செயல்பாடுகளை தடுத்துப்பார் என்று சவால் விடுவதாக இருக்கிறது. இஸ்ரேலின் கட்டுப்பாட்டிலிருந்து சுதந்திரமாக காசாவை உதவிகள் அடைய முடியும் என்பதை உறுதிப்படுத்துவதன் மூலம் அமெரிக்கா ஒரு வியத்தகு முன்னுதாரணத்தை ஏற்படுத்தியுள்ளது என்று கூறுகிறார்கள். ஆனால் இவர்கள் மாபெரும் நடிகர்கள். அமெரிக்காவின் வரிப்பணத்தை இஸ்ரேல் காசாவில் வீணடித்துவிட்டது என்று ஜோ பைடன் தனது இன்றைய உரையில் சாடியிருந்தார். அமெரிக்கா கண்மூடித்தனமாக பணமும் ஆயுதங்களும் இஸ்ரேலுக்கு உதவியதற்கு முக்கிய காரணம் இஸ்ரேல் ஹமாஸிடமிருந்து அமெரிக்க பணயக் கைதிகளை மீட்டுவிடும் என்று நம்பியதால்தான். ஆனால் இஸ்ரேல் காசாவில் அடைந்திருக்கின்ற மாபெரும் தோல்வி ஒரு மிகப்பெரிய வரலாற்றுப் பிழைக்கு துணை போன பழியை அமெரிக்காவின் மீதும் திணிக்கப்பட்டுள்ளது. எனவே அமெரிக்கா தனது சொந்த நாட்டு பிணைய கைதிகளை மீட்க ஹமாஸிடம் கெஞ்சியே தீர வேண்டும். சில வாரங்களுக்கு முன்பு இஸ்ரேலிடம் ஏமாந்த அமெரிக்கா என்னும் தலைப்பில் இனி அமெரிக்கா ஹமாஸிடம் கெஞ்சியே தீர வேண்டும் என்று பிரத்யேகமான காணொலி ஒன்றை வெளியிட்டிருந்தோம். சரி, இப்போது அமெரிக்கா தனது நாட்டு குடிமக்களை காப்பாற்ற காசாவுக்கு உதவி செய்வது போல நடிக்கிறதா என்கிற தீர்க்கமான முன்னோட்டத்தை சிந்திக்க வேண்டும். அது உண்மையானால் அமெரிக்காவை வைத்து இஸ்ரேலுக்கு கடிவாளமிடக்கூடிய முழுமையான தரவுகளுடன் கையொப்பங்கள் பரிமாறிக்கொள்ளப்பட வேண்டும். இதன் மூலமாக இஸ்ரேலை தனிமைப்படுத்தும் முயற்சியில் வெற்றியும் காணப்பட வேண்டும். போராளிகளின் தலைவர்களும் ஆலோசகர்களும் இதைத்தான் செய்வார்கள் என்று நம்புவோம். மற்றபடி வெளிநாட்டு உதவியைப் பொறுத்தவரை சர்வதேச சமூகம் இந்த தனிமைப்படுத்தப்பட்ட ஹமாஸ் ஆளும் பிராந்தியத்தில் வாழும் 20 லட்சத்துக்கும் அதிகமான பாலஸ்தீனியர்களுக்கு நிவாரணம் வழங்க காசா பகுதிக்கு பல கோடிக்கணக்கான டாலர்களை அனுப்பியுள்ளது. இதைத் தொடர்ந்து காசாவில் நிலைமை மென்மையானதாக உள்ளது. மேலும் அதிகார சமநிலையும் தொடர்ந்து உருவாகி வருகிறது. அதாவது ஹமாஸுக்கு ஆதரவு பெருகி வருகிறது. பேரழிவு ஏற்பட்டிருந்தாலும் பாலஸ்தீன மக்கள், குறிப்பாக காசா மக்களுக்கு வெற்றியை கொடுத்து ஹமாஸ் ரெசிடென்ஸ் குரூப் உலக வரலாற்றில் மாவீரர்களாக பொறிக்கப்படுவார்கள் என்று நம்புவோம். மேலும் செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.